Please subscribe Sadhguru Sai Creations.
கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா fatty liver, jaundice அப்படின்ற பிரச்சனை. காமாலை அப்படின்னாவே எல்லாருக்குமே, எனக்கு கிராமப்புறங்கள்லேருந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்னா உடனே சித்த மருந்துகள் தான் எடுப்பாங்க. கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகும் போதும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது, jaundice ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த பித்தப்பை கற்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் நமக்கு வந்து jaundice வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதற்குமே சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr_nithya, siddha physician. கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா fatty liver, jaundice அப்படின்ற பிரச்சனை. இன்றைக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த jaundice அப்படின்னு சொல்கிற காமாலை பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காமாலை அப்படின்னாவே எல்லாருக்குமே, எனக்கு கிராமப்புறங்கள்லேருந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்னா உடனே சித்த மருந்துகள் தான் எடுப்பாங்க. அப்படி காமாலைக்கு உண்மையிலேயே சித்த மருந்துகள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கும், உடனடியாக அது வந்து சரி செய்ய முடியுமா? சில இடங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம், இந்த மருந்துகள் இத்தனை நாட்களுக்கு எடுத்தால் நமக்கு வந்து காமாலை முற்றிலுமாக குணமாகுது அப்படின்னு சொல்கிறோம். காமாலை அப்படின்னு சொல்கிறது ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன். நம்ம லிவரில் செக்ரேட் ஆகக்கூடிய சில என்சைம்ஸ். ஸோ என்சைம்ஸ் வந்து பாதிப்பு ஏற்பட்டு அதிகமாக நமக்கு செக்ரேட் ஆகுது அப்படின்னா ஸோ அப்போது Liver அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வைரஸ் இன்ஃபெக்ஷனால். இதை தாண்டி சில கண்டிஷனில் நமக்கு காமாலை jaundice ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது என்னென்ன கண்டிஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம Liver சொல்கிறது நம்ம உடலில் இருக்கக்கூடிய மேஜராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆர்கன். அப்போ லிவரில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டு, ஏன்னா மற்ற ஆர்கனை விட Liver வந்து கொஞ்சம் எல்லா பாதிப்புகளுமே தாங்கி தாங்கி நமக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ தாங்கவே முடியாது. Liver வந்து ஒரு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா liver cirrhosis வந்திருக்கு, fatty liver இருக்குன்னா அந்த அளவுக்கு நம்ம ஆல்கஹால் கன்சியூம் பண்ணி ஸோ இதுக்கு மேலே என்னால் முடியாதுன்னு சொல்கிற பட்சத்தில் தான் Liver வந்து நமக்கு டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்கள் அதிகமாக ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறவங்களா இருந்தாங்களும், இல்லை நமக்கு டயட்டில் ஃபுட்டில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நான்வெஜ் அதிகமான ஒரு எண்ணெய் ஆயில் கண்டென்ட் நிறைய இருக்கிற ஃபுட்ஸ் வந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு பேசிக்காக ஃபுட்டு வந்து ஒரு குவாலிட்டியான ஃபுட் நம்ம எடுக்கலை, நம்ம ஆரோக்கியமான உணவு எடுக்காத பட்சத்தில் நமக்கு Liver நல்லாவே அஃபெக்ட் ஆகும். சீக்கிரமாக நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது.
அதுக்கு அடுத்ததாக fatty liver, cholesterol level அதிகமாகும் போதும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுது, jaundice ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து முக்கியமாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கால் பிளாடர் ஸ்டோன், பித்தப்பை கற்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பித்தப்பை கற்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் நமக்கு வந்து jaundice வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது பித்தப்பையில் கற்கள் சேர்ந்து சேர்ந்து என்னாங்கன்னா அப்ஸ்ட்ரக்டிவ் jaundice அப்படின்ற ஒரு கண்டிஷன். அந்த பைல் டக்டில் அந்த கால் பிளாடரில் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் போய் அடைச்சிக்கும் பொழுது அங்கே அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த பைல் வெளியில் வராமல் ரத்தத்தோடு கலக்காமல் அப்படியே தேங்கி தேங்கி நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு ஜாயிண்டிஸாக நமக்கு மாறுது. இந்த மாதிரி கண்டிஷனும் நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ நம்ம கால் பிளாடரில் ஸ்டோன் இருந்தால் அது முற்றிலுமாக நம்ம என்ன பண்ணோம், கால் பிளாடரே ரிமூவ் பண்ணிடணுமா அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இதற்குமே சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ jaundice இருக்குன்னா தொடர்ந்து சில உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ண, முக்கியமாக அதை தொடர்ந்து நமக்கு fatty liver கண்டிஷனோ இல்லை சிறுநீரக பாதிப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு சிறுநீரகம் தொடர்பான பாதிப்புகள் இருக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா fatty liver ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ரெண்டு ஆர்கனும் நமக்கு வந்து எந்த மாதிரி இருக்குது, எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சு அதற்கேற்ற சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போது நம்ம கல்லீரலுக்கு தேவையான உணவுகள் என்னென்ன எடுக்கலாம் அப்படின்றதும் நம்ம தெளிவாக வச்சுக்கணும். ஸோ இதுக்கு பேசிக்காக கல்லீரல் பாதுகாக்கக்கூடிய சில மூலிகைகள் அப்படின்னு சொன்னோம்னா இதற்கு நம்ம கரிசாலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னோம்னா கரிசலாங்கண்ணி. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நமக்கு வந்து சரியாகிட்டே வருதுன்னு சொல்லலாம். இதை எந்த பேசிக்கில் எந்த ஃபார்மில் நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கரிசாலை நெய் அப்படின்ற மருந்து இருக்குது. இதனோட அந்த நெய்யோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய சில சித்த மருந்துகளும் இருக்குது. வெள்ளை கரிசலாங்கண்ணி அந்த இலைகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நல்லா நம்ம வந்து அரைச்சி அந்த சாறு நம்ம எடுத்து நெய்யோடு சேர்த்து காய்ச்சணும். இதனோட சில மூலிகைகளும் நம்ம சேர்க்க போகிறோம். என்னென்ன மூலிகைகள்னால், இப்போ ஒரு பங்கு அளவுக்கு நமக்கு வெள்ளை கரிசாலை இருக்குன்னா அதில் பாதி அளவுக்கு வல்லாரை, அதே அளவுக்கு தூதுவளை, ரெண்டு கீரையும் சேர்த்து நெய்யில் காய்ச்சி நம்ம மருந்தாக எடுத்து பயன்படுத்தணும். இது பத்து எம்எல் அளவுக்கு கரிசாலை நெய் நம்ம எடுக்கிறோன்னா இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிலாசித்து பருப்பும் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்து காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி மருந்து முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு medicine அப்படின்னு சொல்லலாம். இந்த கரிசாலை நெய்யில் சிலாசித்து பருப்பும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் நம்ம ரெண்டு வேளை சாப்பிட்டுக்கிட்டே வரும்போதும் நம்மளுக்கு லிவரில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுதுன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம உண்ணக்கூடிய உணவு. ஸோ இப்போ வந்து கல்லீரல் பாதிப்பு இருக்குன்னா கண்டிப்பாக உணவு முறைகள் ரொம்ப அவசியம். இந்த உணவு முறைகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணெய் சார்ந்த உணவுகள் எடுக்கக்கூடாது. நான்வெஜ், அசைவம் சார்ந்த உணவுகள், முக்கியமாக கடல் சார்ந்த உணவுகள், சீ ஃபுட்ஸ் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கணும். உப்பு பாதி அளவு, புளி சேர்க்காமல் சாப்பிடணும். இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கல்லீரல் பாதிப்பிலிருந்து வெளியில் வர முடியும். இதற்கு இடையில நமக்கு கால் பிளாடர் ஸ்டோன் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ கால் பிளாடர் ஸ்டோன் இருந்ததுன்னா அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கணும். இதுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா இந்த காய்கறிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நியூக்கோல் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த நூக்கோல் சாறு எடுத்து டெய்லி காலையில் குடிச்சிட்டு வரணும். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம லிவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு நூற்கோல் பயன்படுது. ஸோ இந்த சாறை நம்ம டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு உணவு முறைகள் நான் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த சித்த மருத்துவத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக காமாலை அப்படின்னு சொல்லக்கூடிய jaundice நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.